ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா சக்தி வாய்ந்த சிலைகளின் திசைகளை பற்றி பார்க்கலாம் வாங்க. வீட்டில் பெரும்பாலும் தெய்வீக சிலைகள் வைக்கிறது வெறும் அழகுக்காக மட்டும் இல்லைங்க. நல்ல சக்தி வரணும், மனசு அமைதியாக இருக்கணும், பணம் காசு சேரணும்னு சொல்லி நிறைய விஷயங்களுக்காகவும் வைப்பாங்க. சரியான சிலைகளை வந்து சரியான திசையில் வைக்கிறது ரொம்ப முக்கியம். வீட்டில் வைக்க வேண்டிய பத்து முக்கியமான சிலைகள் பற்றி நாம் இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்கலாம். விநாயகர் சிலை, அதாவது எந்த ஒரு நல்ல காரியத்தையும் வந்து ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வந்து விநாயகரை கும்பிடுறது வந்து எல்லாருடைய வழக்கமாகவும் இருக்கிறது இல்லையா? அதாவது தடைகளை நீக்கி நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுப்பவர். இவரை வந்து பார்த்தீங்கன்னா வடகிழக்கு திசையிலேயோ இல்லை வந்து வீட்டு வாசலை நோக்கியோ வைக்கலாம். புத்தர் சிலையை பார்த்தீங்கன்னா புத்தர் சிலை வந்து அமைதி, ஞானம், நிம்மதிக்கு வந்து ஒரு அடையாளம்னு சொல்லலாம். வீட்டில் புத்தர் சிலையை வைக்கும் போது மனசு வந்து அமைதியாகும். தியானம், அதாவது தியானம் போன்ற உணர்வு வந்து வரும். இதை வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு திசையிலேயோ இல்லை வந்து வீட்டில் ஒரு அமைதியான மூலையிலேயோ வைக்கலாம். மற்றது வந்து லக்ஷ்மி தேவி சிலை, அதாவது பார்த்தீங்கன்னா செல்வத்துக்கும் செழிப்புக்கும் அதிபதி லக்ஷ்மி தேவி. இவரை வந்து வீட்டில் வைக்கும் போது வந்து பணம் காசு சேரும்னு நம்புகிறாங்க. லக்ஷ்மி சிலையை வந்து வடக்கு திசையிலேயோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு திசையிலேயோ சுத்தமான இடத்துல வைக்கலாம். நடராஜர் சிலையை பார்த்தீங்கன்னா சிவன் நடனம் ஆடுற கோபத்தில் இருக்கிற நடராஜர் சிலை உலகத்தோட சக்தி, அதாவது படைப்பு, அழிவு, சுழற்சியை வந்து குறிக்கும். கல்வி கலைகளில் வந்து சிறந்து விளங்க வைக்கும். இவரை வந்து பார்த்தீங்கன்னா வடகிழக்கு திசையிலேயோ இல்லது வந்து வீட்டில் ஒரு முக்கியமான இடத்துலையோ வைக்கலாம். கிருஷ்ணர் சிலையை பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் அன்பு, சந்தோஷம், ஆன்மீக வளர்ச்சிக்கு வந்து அடையாளம். பாலகிருஷ்ணர் அல்லது வந்து ராதாகிருஷ்ணர் சிலைகளை வந்து வீட்டில் நல்ல சக்தியை வந்து கொண்டு வரும். இவரை வந்து பார்த்தீங்கன்னா வடகிழக்கு திசையிலேயோ இல்லைன்னு சொன்னால் உங்கள் பூஜை ரூம்லேயோ வைக்கலாம். சரஸ்வதி தேவி சிலையை பார்த்தீங்கன்னா படிப்பு, கலை, ஞானத்திற்கு அதிபதி தான் சரஸ்வதி. அதாவது படிக்கிற பிள்ளைங்க இருக்கிற வீடுகள்லேயோ இல்லை வந்து கலை ஆர்வம் இருக்கிறவங்க வீடுகள்லேயோ இவரை வந்து வைக்கிறது நல்லது. இவரை கிழக்கு திசையிலேயோ இல்லது வந்து படிக்கக்கூடிய ரூம்லேயோ வந்து வைக்கலாம். குபேரர் சிலையை பார்த்தீங்கன்னா குபேரர் வந்து செல்வத்தோட கடவுள்னு சொல்லலாம். இவரை வீட்டில் வைக்கும்போது பண கஷ்டம் நீங்கி வந்து நமக்கு செல்வம் பெருகும்னு சொல்லலாம். குபேரர் சிலையை வந்து வடக்கு திசையில் வைக்கணும். ஏழு குதிரைகள் பூட்டிய சூரிய ரதம் வந்து ஏழு குதிரைகள் பூட்டிய சூரிய ரதத்தோட சிலை வேகம், வெற்றி, முன்னேற்றத்துக்கு அடையாளம். இவரை வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு திசையிலேயோ இல்லது வந்து ஹோல்லையே வந்து வைக்கும்போது சுறுசுறுப்பு வரும், வெற்றிகளும் வந்து கிடைக்கும். மற்றது பார்த்தீங்கன்னா பசு மற்றது கண்டுக்குட்டி சிலை வந்து நம்ம மதத்தில் வந்து பசு ரொம்ப புனிதமானதுன்னு தான் சொல்லணும். பசுவும் கன்றுக்குட்டியும் வந்து இருக்கிற சிலை வந்து அன்பு, தாய்மை, செழிப்பை வந்து குறிக்கும். இவரை வந்து வடகிழக்கு திசையிலேயோ இல்லது வந்து வீட்டுக்கு நடுப்பகுதியிலேயோ வைக்கலாம். மீன் சிலை வந்து மீன் குறிப்பாக வந்து ரெண்டு மீன்கள் அதிர்ஷ்டம், செழிப்பு, சந்தோஷத்துக்கு அடையாளம். இது வந்து சீன வாஸ்து சாஸ்திரத்திலேயும் வந்து முக்கியமானது. இதை வந்து பார்த்தீங்கன்னா வடகிழக்கு திசையிலேயோ அல்லது வந்து செல்வம் சேரக்கூடிய ஒரு இடத்துலையோ வந்து நீங்கள் வைக்கலாம். சிலைகளை எப்போவுமே வந்து சுத்தமாகவும் மரியாதையாகவும் வச்சிருக்கணும். சிலைகளை வந்து நேரடியாக தரையில் வைக்காமல் ஒரு மேடையில் வந்து வைக்கணும். சிலைகளோட முகம் வந்து சுவரை வந்து நோக்கியோ இல்லை தவறான திசையிலையோ இல்லாமல் பார்த்துக்கோங்க. உடைஞ்சது அல்லது வந்து சேதமான சிலைகளை வீட்டில் வைக்கக்கூடாது. அதாவது இந்த சிலைகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வைக்கும்போது உங்களுடைய வீட்டிற்கு அமைதியும் நல்ல சக்தியும் செல்வத்தையும் கொண்டு வரும்னு சொல்லி நம்புங்க. இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கும் வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.